உலகெங்கும் உள்ள ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு மோசஸின் இனிய வணக்கங்கள் ஸோ இப்போ இன்னைக்கு நம்ம போது பார்த்தீங்கன்னா மாசி மாத பலன்கள் தான் பார்க்க போகிறோம் ஏன்னா இந்த மாசி மாதம்னாவே பார்த்திங்கன்னா ஆன்மீகத்துக்கு மிகுந்த உகந்த மாதம் சொல்லுவாங்க ஏன்னா சரி கடந்த தை மாதம் பார்த்திங்கன்னா கர்மங்களை நிகர நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு மாதமாக இருந்தோம் அதால தான் கை தை பிறந்தால் வழிபுறக்கும் சொல்லுவாங்க ஏன்னா தை மாதம் உங்களுடைய அந்த கர்ம காரியங்கள் எல்லாத்தையும் நீங்கள் சீராக்கிட்டீங்கன்னா இந்த மாசி என்பது உங்களுக்கு நிறைய வாழ்க்கைக்கான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க ஒரு மாதமாக தான் இனி வரக்கூடிய மாதங்கள் இருக்கும் என்பதை தை பிறந்தால் வழிபுறக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க ஸோ இந்த மாசி மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்மீக யாத்திரை செய்வது இல்லை இந்த மந்திர உபாசனைகள்லாம் பெறுவாங்க இல்லையா குரு மூலியமாக மந்திர உபாசனை பெறுவது மேலும் புதிய கலைகளை கற்பது அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் தான் ஏதாவது ஒரு கலையை கற்றுக்கணும் அப்படின்னு வச்சிங்க கலை மியூசிக்காக இருந்தாலும் சரி அனைத்து கலை ஆயக்கலை அறுபத்தி நாலு கலைகளையும் கற்கதுக்கு புதிதாக கற்றுக்கொள்வதுக்கு உகந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதம் தான் இந்த மாசி மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா அந்த தீர்த்த நீராடல் அப்படின்னு சொல்லுவாங்க புனித நீராடல் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த புண்ணிய தீர்த்த அப்படின்னு சொல்லுவாங்களே நிறைய கோயில்களில் போனீங்கன்னா ஏன்னா மாசி மாதம் மகம் நட்சத்திரம் வரும்போது பார்த்திங்கன்னா நிறைய இந்த தீர்த்தவாரி அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய சிவாலயங்களில் போயிட்டீங்கன்னா அந்த புனித நீராடுதல் இல்லை அந்த தீர்த்தவாரின்னு சொல்லக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே இந்த மாசி மாதத்தில் நடக்கும் ஸோ இந்த மாசி மாதம் வந்து ஆன்மீகத்திற்கும் நம்மளுடைய வாழ்க்கையை அடுத்த பரிணாமத்துக்கு கொண்டு செல்வதற்கு உகந்த நற்பணிகளை செய்து நம்மளை மேன்மைப்படுத்திக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக தான் இருக்குது ஸோ இந்த மாசி மாதத்தில் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த கிரக நகரவுக்கு கேட்ட மாதிரி என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கும் எந்த விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும் எந்த இடத்த சரி பண்ணால் நம்ம வாழ்க்கை இன்னும் அழகாகும் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் வாங்க வேண்டிய குழப்பம் விருட்சக ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாத பலன் எப்படி இருக்குதுன்னு அவன் நம்ம பார்க்குறோம் ஏன்னா பொதுவாக விருட்சக ராசிக்காரர்கள் வந்து எப்போதும் அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா எல்லாத்தோட ஃபீலிங்ஸும் இவங்க வாங்கி வாங்கி அந்த உணர்ச்சிகளை நீ எப்பொழுதும் எங்கேயாவது எடுத்து போய் வெளியே கொட்டணும் அதை கொட்டலைன்னா நீங்கள் வந்து உங்கள் உணர்ச்சிகள் எல்லாமே கழிவாகி உங்கள் உடம்பில் அதுதான் வியாதியாக மாறுகிறது சரிங்களா ஸோ அப்போ வியாதிக்கு காரணம் என்னென்னாக்கா உங்கள் நீங்கள் உணர்ச்சுவோசப்படுவது எல்லாரும் மனிதனுக்கு இயற்கை தான் அதை சில பேர் எடுத்து போய் வெளியே கொட்டிடுவாங்க சில பேர் தண்ணுக்குள்ளேயே தேக்கி வச்சுப்பாங்க ஸோ இதனால் பார்த்திங்கன்னா நிறைய உபாதைகள் என்பது வரும் ஸோ அது அது பெரிய நோய் தன்மையே இருக்குது ஸோ அதனால் பெரும்பாலும் என்னென்னாக்கா உங்களுக்கு வரக்கூடிய அந்த ஃபீலிங்ஸு உங்கள் மனங்களுக்கு துக்கம் கவலைகளை யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரு எடுத்து போய் கொட்டிடுங்க சரிங்களா ஸோ அதை கொட்டினா அந்த குப்பையை போய் வெளியே கொட்டின மாதிரி ஆனாலும் மைண்டும் ஃப்ரீயாகிடும் நீங்களும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்க முடியும் ஸோ இந்த விஷயத்தை விருட்சக ராசிக்காரர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக வச்சு நீங்கள் செஞ்சுட்டு வாங்க ஸோ இந்த காலகட்டம் என்னென்னாக்கா நிறைய விருட்சக ராசிக்காரர்களுக்கு புதிய சேமிப்பு திட்டங்களை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும் நிறைய பேர் இந்த தங்க சீட்டு கட்டுறது சீட்டு கட்டுவது இல்லைனாக்கா அந்த கோல்டு லோனு ஸோ இந்த மாதிரி இல்லை தங்க சேமிப்பு திட்டம் ஸோ இந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயங்களில் செய்வதற்கு கிரக அமைப்புகள் தூண்டும் ஸோ இதை நீங்கள் செய்யலைன்னா இப்பயே செஞ்சுடுங்க இதுதான் உங்களுக்கு அடுத்த ஒரு பரிகாரமாக இருக்கும் மேலும் என்னென்னக்கா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சரி வாகனம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரலாம் போகக்கூட வண்டி நடு ரோட்டிலே நிற்கலாம் இல்லை வாகனத்தில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்து வண்டி ஏதாவது தண்ட செலவைக்கும் அதனால் என்னென்னக்கா இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாகன பராமரிப்பு என்பது கண்டிப்பாக செஞ்சிடணும் ஸோ அதனால் என்னென்னாக்கா ஒரு மெக்கானிக்கிட்ட கொடுத்து ஒரு ஜென்ரல் சர்வீஸை விட்ருங்க அது கார்னால் காரு பைக்குனால் பைக்கு எதையாச்சும் ஒரு ஜென்ரல் சர்வீஸை இந்த காலகட்டத்தில் நீங்கள் விடணும் அப்படின்னு தான் சொல்லுவோம் ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் நாலாம் இடத்தை சஞ்சிக்கிறது சஞ்சரிக்கிறதுனால இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா அழையா விருந்தாளிகள் போல் கூப்பிடவே இருக்க மாட்டாங்க எல்லாரும் வந்துடுவாங்க ஒருத்தரை தான் நீங்கள் கூப்பிட்டுருப்பீங்க ஆனால் பார்த்தீங்கன்னா குடும்பமே வரும் இந்த காலத்தில் ஏதோ ஒரு வேலை இருக்குதுன்னு சொல்லி வருவாங்க இல்லை அலுவலகம் எனக்கு இங்கே ஒர்க் இருக்குது அப்படின்னு அவங்க ஒரு ஸோ எல்லாரையும் ஒரே டைமில் வருவதனால அவங்கள சமாளிக்கிறதே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு டாஸ்காக இருக்கும் மேலும் என்னென்னக்கு இந்த காலகட்டத்தில் என்னக்கா இந்த கணவன் மனைவி உறவு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சுமூகமான விஷயமா இருக்கும் ஏன்னா கடந்த காலகட்டத்தில் ரொம்ப நெருக்கடியாக போனது வந்து இப்போ உங்களுடைய அந்த ஒன் ஒரு விஷயங்களை புரிந்து செயல்படக்கூடிய ஒரு தன்மைக்குள்ளே இருக்கும் மேலும் கடந்த காலகட்டத்தில் நிறைய விஷய ராசிக்காரர்கள மேல் அதிகாரோட ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கும் நாம் நீங்கள் சொன்னதை அவங்க ஏற்று நிற்க மாட்டாங்க அவங்க சொன்னதை நீங்கள் இருக்காது இல்லை மேலதிகாரோட எக்ஸ்ட்ரா ப்ரெஷர்ஸ் இருக்கும் ஸோ அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாறி வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு சுமூகமான ஒரு சூழல் என்பது இருக்கும் உங்கள் வீட்டுக்கு அரசியல் தொடர்புடைய யாராவது ஒரு விஐபி கூட வருவாங்க உங்கள் ஏரியா கவுன்சிலாக இருக்கலாம் ஒரு எம்எல்ஏவாக இருக்கலாம் இல்லை எம்பியாக இருக்கலாம் மினிஸ்டராக இருக்கலாம் இல்லை வரக்கூடிய வருங்கால மினிஸ்டராக இந்த மாதிரியான ஏதாவது ஒரு அரசியல் தொடர்புடைய நபர்களுடைய வருகை என்பது இருக்கும் ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு வீட்லேயே வந்து சிவன் வழிபாடு செய்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது சிவ வழிபாடு செய்யக்கூடிய அட்லீஸ்ட் சிவன் சிவபெருமானோட ஃபோட்டோவாவது உங்கள் வீட்டுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வரும் இல்லை சிவன் கோயில் பிரசாதம்னு சொல்லிட்டாரு யாராவது எதாச்சும் ஒன்று எடுத்துகிட்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்கள் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்குது அதே போல் என்னென்னாக்கா வீட்டில் நிறைய பதினா குப்பைகள் வந்து விருச்சகராசிக்காரர்கள் பொங்கல் பழையன கழிதலும் புதியன புகுதலும் சொல்லி பொங்கல் தை போகி நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம் ஆனால் இந்த கா ராசி வீட்டில் பழைய பொருட்கள் அப்படியே தேக்கி வச்சுருக்கீங்க ஸோ அதனால் இந்த வீடியோ பார்க்கும்போது தயவுசெய்து அந்த பொருளெல்லாம் தூக்கி வெளியே போடுங்க வெளியே போட்டிங்கன்னாவே உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் சொல்கிறீங்களே அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் மாதிரி பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகம் ஏன்னா இந்த காலத்தில் வெற்றிகராசிப்பாளம் ஏதோ வந்து மந்திரிச்சு விட்டா மாதிரி இருப்பாங்க எல்லாம் இருக்குது ஆனால் அனுபவிக்க முடியாமல் இருக்கும் சரிங்களா ஸோ அதுக்கு காரணம் என்னென்னக்கா உங்கள் வீட்டில் உள்ள கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ க்ளீன் பண்ணாலும் ஒட்டட வந்துடும் ஸோ எவ்வளோ குப்பையே தூக்கி வெளியே போட்டினாலும் மீண்டும் குப்பை சேர்ந்து கொண்டே தான் இருக்கும் ஸோ இது கிரக அமைப்புகள் உங்களை ஏற்படுத்து ஏன்னா சில பேர் இந்த காலத்தில் போனீங்கன்னு வச்சுக்கோங்க எங்கேயாவது ஒரு பிரச்சனை போட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் செய்வின கோளாறு இருக்குதுன்னு சொல்லிடுவான் நம்மளால் செய்வினை வச்சுட்டா அவங்க வீட்டில் வந்து ஜின்னு இருக்குது குடிசைத்தாங்க இருக்குது இந்த மாதிரியான ஏதாச்சும் ஒன்று உங்களை சொல்லுவாங்க ஆனால் உங்கள் வீட்டில் அது இருக்குதா இல்லையான்றதை காட்டிலும் உங்கள் வீட்டை தூய்மையாக வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த குடிசை ஒன்றும் பெருசாக வேலையை செய்ய முடியாது ஏன்னா சில நெகட்டிவான விஷயங்களை ஈர்க்கக்கூடிய தன்மை வழுக்கும் போது தான் அங்கே ஒருத்தனுக்கு செய்வினை பண்ணணுன்ற எண்ணமே உருவாகும் செய்வினெல்லாம் சும்மாலாம் பண்ண மாட்டாங்க சரிங்களா அதுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி வேணும் உங்களுக்கு ஒருத்தன் பத்தாயிரரூவா செலவு பண்ணுறானு சும்மா போய் செலவு பண்ணுவானா ஸோ அதனால் அதுக்கான தன்மையை நீங்கள் உருவாக்குவீங்க அப்போ தான் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் வீட்டை நல்ல வாசமாக வச்சுக்குங்க வீட்டில் நல்ல நறுமண பொருட்களை கொண்டு வீட்டை தூய்மை பண்ணி நல்ல பூஜை அறைய நல்லா சரிப்பாக வச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப அவங்களோட ஆன்மீக மிச்சக ராசிக்கார்கள் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த தீபம் ஏற்றிருப்பாங்க நிறைய குரு வழிபாடு பண்ணியிருப்பாங்க இதனாலேயே ஒரு மன அழுத்தம் சில பேருக்கு வந்திருக்கு ஏன்னா புதிய ஆன்மீக புது நம்ம ஏற்கனவே ஒரு வழிபாடு செஞ்சிட்ருப்போம் புதுசாக எக்ஸ்ட்ரா ஒன்று செலுத்தும் போது அதுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு கேர் பண்ணுவாங்க அதுக்காக சில மந்திர உச்சாரணம் இருக்கோ இல்லை அதுக்கான பூஜை முறைகள் இருக்கோ இது எல்லாத்தையும் ஏற்கனவே இவங்களால செய் இருக்கிற வேலையும் செய்ய முடியாது இது எக்ஸ்ட்ரா ஒரு வேலையை சேர்த்துக்கிட்டு அதனால் பிரச்சனையை அனுபவிக்கக்கூடிய ராசியில் பார்த்திங்கன்னா ரசி தான் டாப்புன்னு சொல்ல முடியும் ஸோ அதனால் இந்த காலத்தில் உங்களுக்கு இருக்கிற தெய்வம் ஒன்று கொடுத்தா போதும் நமக்கு சரிங்களா ஊரில் இருக்கிற எல்லா தெய்வத்தையும் நம்ம கும்பிடணுமானால் வாய்ப்பு கிடைக்கும் போது கும்பிடலாம் வணங்கலாம் நம்ம வாய்ப்பு கிடைக்கமா கோயிலுக்கு போகலாம் ஸோ ஒரு தெய்வம் கொடுத்தாவே நம்ம வந்து மிகப்பெரிய கோடைசன் ஆகிட முடியும் அப்போ நம்ம இவ்வளோ விஷயத்தை நம்ம கட்டி காப்பாற்றும் போது இந்த தெய்வம் ஒன்றும் பண்ண போகிறது இல்லை அவங்க மனம்தான் உங்களோட பாதிப்பு ஏற்படும் ஏன்னா சில விஷயத்தை செஞ்சுட்டு செய்யலைனாலும் அதுக்கும் பயப்படுறவங்க வச்ச ரசிக்காரங்க தான் இந்த கில்ட்டி கான்சியஸ் சொல்லக்கூடிய அந்த குற்ற உணர்வை அதிகமாக பாதிக்கக்கூடியவங்க கில் விஷய ராசிக்காரங்க இருக்காங்க ஸோ அதனால் என்னென்னுங்க சில விஷயங்களும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளால் முடியுமா அப்படின்றதை உணர்ந்து செஞ்சிங்கனாவே போதும் ஏன்னா இவங்க எப்படி எப்போதும் அந்த ஓவர் டாஸ்க்குள்ளே போய் செஞ்சுட்டு ஒரு சின்ன வேலையை இவங்களால் செய்ய முடியும் அதுக்கு மேற்பட்ட அதிகமான வலுவை ஏற்படுத்தி கொண்டு அதனால் வரக்கூடிய நற்பலன்களை காட்டிலும் அந்த கற்பளம் கிடைச்சாலும் அதை அனுபவிக்க முடியாமல் கஷ்டப்படக்கூடிய ராசிகளை ராசி பெண்கள் அதிகம் குறிப்பாக ஆண்கள்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இப்படிலாம் லாக்காவதில்லை இதில் பெண்கள் தான் ராசி பெண்கள் தான் பயங்கர சிக்கிக்கிறாங்க ஸோ அதனால் என்னென்னாக்கோ உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு சஜஷன் இது பொதுவான சஜஷன் விருட்சகராசிகள்னா நிறைய பேரை நம்ம பார்க்குறோம் அவங்க வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் யாருன்னா அவங்களாக தான் இருக்காங்க ஆனால் அவங்க எல்லா ஊரில் இருக்க எல்லோரையும் சொல்லுவாங்க ஸோ ஆனால் அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய சில விஷயங்களை குறைத்தாலே அவங்க வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது அதிகரிச்சிரும் நாம் அப்படி பல பேர்களோட வாழ்க்கையில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம் ஸோ அதனால் விச்சகராசிக்காரர்கள் இந்த மாசி மாதம் ஏன்னா மாசி மாதம்னாவே மங்களகரமான மாதம் ஆன்மீகத்துக்கு உகந்த மாதம் அப்படி சொல்லுவோம் ஸோ இந்த மாசி மாதம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய மகிழ்ச்சியான விஷயங்களை கொடுக்க தயாராக இருக்குது ஸோ நீங்கள் த உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கிங்க மகிழ்ச்சியான விஷயங்கள் உங்கள் வீடு தேடி வரும் அரசியல் நண்பர்கள் மூலியமாக அரசியல்வாதிகள் மூலயமா நிறைய ஆதாயம் இருக்குது ஹாப்பியாக இருங்க நன்றி வணக்கம்